نحمده ونصلي على رسوله الكريم. الحمد لله. அல்லாஹினுடைய பேரருளால் முதலாவது தராஹி தொழுகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்மவருடைய தராஹி தொழுகை கபூல் செய்வானாக. வாழ்க்கையில் இன்னொரு ரமதானை அடையக்கூடிய நசீபை அல்லாஹ் தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். சொல்லுங்க அல்ஹம்துலில்லாஹ். பெற தெரியுமா தெரியாதா? ரொம்ப நேரம் கழிச்சு கடைசியாக சென்னை காஜி அறிவிச்சு அப்போதான் உள்ளத்தில் அப்பாடா சஹருக்கு செஞ்ச சாப்பாடெலாம் வீணாக போகலை அப்படிங்கிற நினப்பு. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு வழியாக முதலாவது தராஹி தொழுகை முடித்து விட்டு அமர்ந்திருக்கிறோம். இன்றைக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவில் தொடங்கி சூரத்துல் பக்கராவினுடைய ஒரு சில பகுதிகள் ஓதப்பட்டது. சூரத்துல் ஃபாத்திஹா இதனுடைய சிறப்புகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக உலகத்தில் ஒரு நியதி, ஒரு விஷயம் அது சகஜமாக கிடைக்கிற போது அதனுடைய சிறப்புகள் தெரிவதில்லை. உதாரணமாக காற்றை எடுத்துக்கொள்ளலாம். இந்த காற்றினுடைய நிஅமத்து இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் என்று சொன்னால், கொரோனா காலத்தில் நமக்கு தெரிந்தது, இந்த காற்று இல்லாமல் மனிதனால் வாழ முடியாது. அப்போ உலகத்தில் அல்லாஹ் படைத்த அத்தனை படைப்புகளுக்கும் மிக முக்கியமான விஷயமாக இருப்பது என்பது காற்று. அதே போல் தண்ணீர், தண்ணீர் சகஜமாக கிடைக்கிறது, அதனால் அதனுடைய மதிப்பு நமக்கு தெரியவில்லை. ஆனால் உலகத்தில் அல்லாஹ் படைத்த அத்தனை படைப்புகளும் உலகத்தில் உயிர் வாழ்வதற்கு மிக முக்கியமான விஷயம் தண்ணீர். நம்மெல்லாம் டேப்பு திறந்தா அப்படியே கிடைக்குது, அதனால பயன்படுத்துகிறோம். ஒழு செய்யும் போது அப்படியே திறந்து விடுறோம். சில நாடுகளில் இப்படி இருக்கிறது, எப்படி கரண்ட்டுக்கென்று மீட்டர்கள் பொருத்தப்படுகிறதோ அதே போல தண்ணீருக்கென்று மீட்டர் பொருத்தப்படுகிறது. உங்க வீட்டில் எத்தனை லிட்டர் தண்ணீர் செலவு பண்ணீங்க, அந்த லிட்டருக்கான காசுகள் நீங்க கொடுக்க வேண்டும் கவர்மெண்ட்டுக்கு. அல்லாஹ் இந்த நாட்டை அப்படி ஆக்கவில்லை. எத்தனை லிட்டர் செலவழித்திருக்கிறீர்கள், ஒரு மாதத்திற்கு எத்தனை லிட்டர் செலவு பண்ணியிருக்கிறீர்கள், அதற்கான பணத்தை நீங்கள் அரசாங்கத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்றெல்லாம் இருக்கிற போது இந்த தண்ணீருடைய சிறப்பு, இதனுடைய நிஅமத்தினுடைய வெகுமதியை நாம் அறிந்து கொள்ளவில்லை. அதுபோல்தான் இந்த சூரத்துல் ஃபாத்திஹா சிறுவயதில் இருந்து எல்லோரும் ஓதுகிற காரணத்தினால் இதனுடைய சிறப்புகள் நமக்கு தெரியல. குழந்தை ஒரு குழந்தை மழலை பேச்சு பேச ஆரம்பிப்பதற்கு முன்னால், பேச ஆரம்பித்தவுடன் முதலில் உஸ்தாது சொல்லிக் கொடுப்பது சூரத்துல் ஃபாத்திஹா. மதரசால கொண்டு வந்து விடுறாங்கன்னு சொன்னா முதல்ல அந்த குழந்தைக்கு அவுது பிஸ்மி சொல்லி கொடுத்த பிறகு அந்த குழந்தைக்கு மனனம் செய்ய வைக்கக்கூடிய ஒரு சூரா என்று சொன்னால் அது சூரத்துல் ஃபாத்திஹா. இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய சிறப்புகள் என்ன?
திருக்குரானில் இந்த ஃபாத்திஹா சூராவிற்கு ஏராளமான பெயர்களை தப்சீரில் எழுதுகிறார்கள். நிறைய பெயர்கள் இருக்கிறது. அந்த பெயர்களை வைத்து இந்த சூரா ஃபாத்திஹாவினுடைய சிறப்புகளை நாம் தெரிந்து கொள்ள முடியும். முதலாவது இந்த சூரா ஃபாத்திஹாவிற்கு ஃபாத்திஹா என்கிற பெயர். ஃபாத்திஹா என்று சொன்னால் சாவி என்பதாக அர்த்தம். என்ன சாவி? குரானினுடைய சாவி. திருக்குரானினுடைய எந்த சூறாக்களை ஆரம்பிப்பதற்கு முன்னால் நாம் பிஸ்மில்லா சொல்லுவதை போல அங்கே ஃபாத்திஹா சூறாவும் நாம் ஓத வேண்டும். ஆக குரானை திறந்தவுடன் நாம் ஃபாத்திஹா சூறாவோடு ஆரம்பிக்கிற காரணத்தினால் இந்த சூறாவிற்கு சூரத்துல் ஃபாத்திஹா என்கிற பெயர் என்பதாக சொல்லி காட்டினார்கள். அதே போல் இந்த சூறாவிற்கு சூரத்தில் காஃபியா என்கிற ஒரு பெயர். காஃபியா என்று சொன்னால் போதும் என்பதாக அர்த்தம். என்ன போதும்? உலமாக்கள் சொல்வார்கள், திருக்குரானில் ஏறத்தாழ நூத்தி பதினாலு சூறாக்கள் இருக்கிறது. அந்த நூத்தி பதினாலு சூறாக்களில் ஆறாயிரத்தி அறுநூறு ஆயத்துகள் இருக்கிறது. இந்த ஆயத்துகளில் எல்லாம் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறானோ அந்த ஒட்டுமொத்த சாராம்சம் எதில் இருக்கிறது? சூரா ஃபாத்திஹா போதுமானது. எனவே இந்த சூறாவிற்கு போதும் என்ற அர்த்தம், காஃபியா என்கிற அர்த்தமும் இருக்கிறது என்பதாக சொன்னார்கள். அதே போல் இந்த சூறாவிற்கு உம்முல் குரான், குரானினுடைய தாய் என்பதாகவும் அர்த்தம். திருக்குரானினுடைய தாய். ஒட்டுமொத்த சூறாக்களும் இந்த சூறாவில், ஒட்டுமொத்த சூறாக்களுடைய சாராம்சமும் இந்த சூறாவில் அடங்கியிருக்கிற காரணத்தினால் இந்த சூறாவிற்கு இப்படியும் ஒரு பேர் இருக்கிறது, உம்முல் குரான். முஃபஸ்ஸிரீன்கள் ஒரு படி மேலாக இன்னும் சொல்லுவார்கள், உம்முல் குரானை எல்லாம் தாண்டி இது உம்முல் கிதாபாக இருக்கிறது என்பதாக சொல்லுவார்கள். தௌராத், ஜபூர், இன்ஜில் என்று மூன்று வேதங்கள் அடுத்து அருளப்பட்ட இந்த குரான், இந்த மூன்று வேதங்களை எல்லாம் தாண்டி எல்லா விதத்திற்குமான உம்முல் குரா கிதாபாக இந்த சூரா ஃபாத்திஹா இருக்கிறது என்பதாக சொல்வார்கள். அருமையானவர்களே, அதே போல்தான் இந்த சூரா ஃபாத்திஹாவினுடைய சிறப்புகளில் ஒன்று இது சூரத்து ஷிஃபா, ஷிஃபாவினுடைய சூரா என்பதாக சொல்வார்கள். ஏன் ஷிஃபாவினுடைய சூரா? இது எங்கிருந்து வந்தது? ஒரு முறை ஒரு சம்பவம் நடக்கிறது. சஹாபாக்களுடைய ஒரு கூட்டம் ஒரு இடத்திற்கு சென்றிருக்கிறார்கள். அங்கே போய் இருக்கிற போது கடுமையான பசி, உணவுக்கான ஏற்பாடுகள் எதுவும் இல்லை. அங்கே விருந்தளிக்கக்கூடிய மக்கள் யாரும் இல்லை. ஒரு கட்டத்தில் அந்த நாட்டில் சென்றிருக்கக்கூடிய நாட்டினுடைய அரசருக்கு ஒரு தேள் கொட்டி விட்டது. மக்கள் எல்லாம் அந்த தேள் கொட்டினதுக்கான வைத்தியத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். எல்லா இடத்திலும் எல்லா டாக்டர்டையும் போய் பார்த்துட்டாங்க, சரியாகல. கடைசியாக இந்த ஜமாத் வந்திருப்பதை தெரிந்து இங்கே இவர்கள் வந்திருக்கிறார்கள், இவர்களில் யாராவது மருத்துவர் இருக்கலாம், எனவே இங்கே அழைத்து வாருங்கள் என்று அந்த அரசரை இந்த பெரு சஹாபாக்களுடைய ஜமாத் இடத்தில் அழைத்து வருகிறார்கள். வருகிற போது அந்த சஹாபாக்களுடைய ஜமாத்தில் ஒரு மனிதர், இந்த வரையில் யாருக்காவது ஓதி பார்க்க தெரியுமா என்று கேட்கிற போது ஒரு சஹாபி சொல்லுகிறார், எனக்கு ஓதி பார்க்க தெரியும் என்று சொல்லி அந்த அரசருக்கு ஓதி பார்க்குகிறார். அந்த இடத்தில் எந்த இடத்தில் தேள் கொட்டியதோ அந்த இடத்தில் ஃபாத்திஹா சூராவை ஓதி அவருடைய உமிழ்நீரை எடுத்து அந்த இடத்தில் தடவி விடுகிறார். உடனடியாக அந்த அரசர் சரியாகிவிட்டார். ஏறத்தாழ ஒரு மந்தை அளவுக்கு ஆட்டை அவர்களுக்கு அன்பளிப்பாக அந்த அரசர் கொடுக்கிறார் என்பதாக பார்க்கிறோம். இப்ப சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, என்னங்க ஓதி விட்டீங்க, அவர் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டார். வரும்போது படுக்க படிக்க ஸ்ட்ரக்சர்ல வச்சு தூக்கிட்டு வந்தவர் ஃபாத்தியா சூரா ஓதி ஏழு முறை ஓதி தடவி விட்ட உடனே சரியாயிருச்சு, அவர் நடக்க ஆரம்பிச்சிட்டார். இப்ப என்ன ஓதுனீங்க கே சொன்னார் அந்த சஹாபி, நான் ஏழு முறை ஃபாத்தியா சூராவை ஓதி என் உமிழ்நீரை எடுத்து வைத்தேன், அந்த சஹாபிக்கு சரியாகி விட்டது. சரி, இந்த வந்திருக்கக்கூடிய இந்த ஆட்டு மந்தைகள் பசியாக இருக்கிறார்கள், சஹாபாக்கள் அடித்து சாப்பிடலாமா என்று யோசிக்கிற போது சில சஹாபாக்கள் சொன்னார்கள், இல்லை, நாம் சாப்பிட முடியாது. பெருமானாரிடத்தில் இது அனுமதியா இல்லையா என்று சொன்னால் நாம் மோதி பார்த்திருக்கிறோம், அதற்கு கிடைத்த பலன் இது அனுமதியா இல்லையா, இது ஹலாலா ஹராமா என்று தெரியாமல் நாம் இதை சாப்பிட முடியாது என்று சொல்லி பெருமானாரிடத்தில் வந்த பிறகு கேட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் நடந்த அத்தனை சம்பவங்களையும் சொல்லி சொன்னார்கள். இது ஹராமா இல்லையா எங்களுக்கு சொல்லுங்கள் என்பதாக கேட்கிற போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த ஒட்டுமொத்த ஆட்டு மந்தையும் ஹலால், நீங்கள் சாப்பிடுங்கள், எனக்கும் அதிலே ஒரு பங்கை சேர்த்து விடுங்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காண்பித்தார்கள். ஆக சொல்ல வருகிற விஷயம், இந்த ஃபாத்தியா சூரா இருக்கிறது, இது சூரத்து ஷிஃபா. நிறைய சமயங்களில் நீங்கள் யக்கீனோடு உள்ளத்தில் உறுதியான நம்பிக்கையோடு இந்த சூறாவை ஓதி தடவினால் எனக்கு அல்லாஹ் சரியாக்குவான் என்று நீயத்தோடு நீங்கள் ஓதுகிற போது நிச்சயமாக அல்லாஹ் சரியாக்குகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கும் சில நேரங்களில் வலியாக இருக்கிற போது இந்த ஃபாத்தியா சூறாவை ஓதி தன்னுடைய வலி இருக்கக்கூடிய இடங்களில் தடவி இருக்கிறார்கள். யாராவது யார சொல்லா எனக்கு சிரமம் ஏற்படுகிறது, வலி இருக்கிறது என்று கேட்டிருக்கிற போதும் கூட அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஃபாத்தியா சூராவை ஓதி அவர்களுக்கும் தடவி விட்டிருக்கிறார்கள். ஆக சூரத்து ஷிஃபா என்பதாக சொல்வார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ் சொல்லுகிறான், வலக்கத் ஆத்தைனாக சபஅம் மினல் மசானி வல் குர்ஆனில் அதீம். நபியை பார்த்து சொல்கிறான், நபியே, உங்களுக்கு திரும்ப திரும்ப ஓதப்படுகிற ஏழு ஆயத்துக்களை நாம் கொடுத்திருக்கிறோம். திரும்ப திரும்ப ஓதப்படுகிற ஏழு ஆயத்து என்று சொன்னால் அது ஃபாத்தியா சூரா. இந்த ஃபாத்தியா சூராவை அல்லாஹ் இது நாம் கொடுத்தோம், உங்களுக்கு சிறப்பாக ஆக்கி இந்த உம்மத்திற்கு உன் நியமத்தாக நாம் கொடுத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் சூரத்துல் ஃபாத்தியாவை குறித்து சொல்வான். அருமையானவர்களே, அப்பேற்பட்ட ஃபாத்தியா சூராவினுடைய சிறப்புகளை குறித்து இன்னும் நிறைய ஏராளமாக இருக்கிறது, சொல்லுவதற்கு நேரம் பத்தாது. வல்ல ரஹ்மான் இந்த சிறப்புகளை தெரிந்து அந்த ஃபாத்தியா சூராவை ஓதக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.